Vijay Antony நடிப்பில் தனா இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற படம் வந்து ஹிட்லர். இந்த படத்துடைய கதை ராபின்ஹுட் கதை தான். அதாவது தவறான முறையில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை கொள்ளையடித்து அதை நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது. இது இது ஏற்கனவே நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படத்தை முயற்சி பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனி வந்து எப்படி அந்த மாதிரியான பணத்தை வந்து அவர் எடுக்கிறாரு, அது எப்படி அந்த மாதிரியான விஷயங்களில் தப்பிக்கிறாருங்கிறது தான் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே எல்லாம் பண்ணியிருக்காங்க. மேக்கிங் வைஸ் படம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இந்த படத்துக்கு காதல் எந்த விதத்தில் அவசியம், ஏன் போய் அவர் லவ் பண்ணுறாரு அப்படின்னு அதுக்கான ஒரு அழுத்தமான ஒரு பதிவு எதுவுமே இல்லை. அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கும் இவர் பண்ணுற ராபின்ஹுட் வேலைக்கும் தொடர்பு இருக்க மாதிரியே தெரியல. அந்த பேருக்கும் படத்தில் நடக்கிற சம்பவங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்குது. மற்றபடி இந்த படத்தை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஜஸ்ட் நீங்கள் அப்படியே போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த படம் இருக்குது. மனசுக்குள்ளே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சும்மா டைம் பாஸ் பண்ணணுன்னா அந்த படத்தை ஒரு டைம் பார்க்கலாம்.